ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, semmozhi sareesலேருந்து. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்துட்டு புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வீட்டுக்கு சமையல் பண்ணுறதுக்காக ஒரு சாம்பார் பொடி தயாரிக்கிறோம். அதை வந்து இப்போ வந்து லோக்கலில் இங்கே palaniயில் எல்லாத்துக்குமே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கேஜி டூ கேஜி இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இடையில தான் வந்துட்டு ஆன்லைனில் இருக்கவங்களுக்கு மெசேஜ் அனுப்பி அவங்கள்ட்ட கேட்டப்ப எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தயாரித்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் தயாரித்து அனுப்பிட்டுருக்கோம். நாங்கள் வீடியோவாக பண்ணலை. எங்களோட கஸ்டமரே சொன்னாங்க, நீங்கள் ஏன்க்கா நீங்கள் தனியாக மெசேஜ் அனுப்புறீங்க, நீங்கள் இது குரூப்லேயோ இல்லை வீடியோலையோ யூடியூப்லேயோ போட்டிங்கனாலும் நல்லா சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், நீங்கள் போடுங்க, உங்கள் சாம்பார் பொடி நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சாம்பிள் இன்னைக்கு இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வந்துட்டு எப்பயுமே வீக்லி திங்கக்கிழமை அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி செவ்வாய்க்கிழமை பேக்கெட் போடுவோம். பேக்கெட் போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணோம். சரி, வீடியோ எடுத்துட்டு பேக்கெட் போடலாம் அப்படின்றதுக்காக வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்னென்ன பொடி தயாரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த சாம்பார் பொடி தயாரிக்கிறாங்க. இதுல வந்து எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலா எதுவுமே போடலை. நாங்கள் வயிற்றுக்கு எடுக்கிற மாதிரி எந்த ஒரு பொருளுமே யூஸ் பண்ணலை. நாங்கள் வீட்டுக்கு எப்படி தயாரிப்போமோ அதே மாதிரி தயாரிச்சிருக்கோம். இது கால் கிலோ பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வருதுங்க. இந்த கா சாம்பார் பொடி வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ நூற்றி நாற்பது ரூபா வருதுங்க. நாங்கள் நிறைய அரைக்க மாட்டோம், ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அரைப்போம். ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே வாங்கிட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவோம். திங்கக்கிழமை எல்லாம் வறுத்து கொண்டு போய் மிஷினில் கொடுத்து திங்கக்கிழமை அரைச்சி அன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லாகவே ஆற போட்டுருவோம். ஆற போட்டு செ திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் மறுபடியும் இதெல்லாமே எடுத்து பாத்திரத்தில் நாங்கள் ஸ்டோர் பண்ணுவோம். செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இந்த கொரியர் ப்ராசஸே வச்சுக்குவோம். ஒரு நாள் மட்டும் இந்த சாம்பார் பொடிக்காக நாளை ஒதுக்கியிருக்கோம். ரொம்ப அரைக்க மாட்டோம். ஒரு மூணு கிலோ நாலு கிலோ அவ்வளோதான், அதுக்கு மேலெல்லாம் இல்லை. இட்லி பொடியெல்லாம் ரெண்டு கிலோ, மல்லித்தூள் ரெண்டு கிலோ, மிளகாத்தூள் அந்த அளவுக்கு மட்டும்தான் ஆர்டர் வாங்குறோம். ஒரு வாரத்தில் நாங்கள் ஒரு பத்து கிலோ மட்டும்தான் எல்லா ப்ராடக்ட்டுமே சேர்ந்து தயாரிக்கிறோம். நலங்கு மாவுமே தயாரிச்சுட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் போட போட பார்த்தீங்கன்னா அந்த இது மாறிக்கிட்டே வரும். உங்களுக்கு ஸ்கின்ல போடும்போதே எந்த சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. நான் உங்களுக்கு சாம்பிள் கூட இப்போ இன்னைக்கு எங்கள்கிட்ட வாங்கினவங்களே யூஸ் பண்ணி நிறைய ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. நான் அது கூட உங்களுக்கு இந்த இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன். பார்த்துட்டு நீங்கள் வேணுங்கிறவங்க நலங்கு மாவு வேணும்னாலும் சரி, இட்லி பொடி வேணும்னாலும் சரி, மிளகா பொடி வேணும்னாலும் சரி, மல்லிப்பொடி வேணும்னாலும் சரி, சாம்பார் பொடி வேணும்னாலும் சரி, எது வேணும்னாலும் இந்த அஞ்சு ப்ராடக்ட்டும் நம்மள்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி, நீங்கள் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இல்லை நாங்கள் பொடி எப்படி இருக்குன்னு தெரியலை, நாங்கள் சாம்பிள் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க ஒரு நூறு நூறு கிராம் கூட வாங்கி ட்ரையல் பாருங்க. நிறைய வாங்க வேணாம், நூறு கிராம் வாங்க. எல்லாத்துலேயும் நூறு கிராம் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு ஐநூறு கிராம் அளவு, அரை கிலோ அளவு வந்துருச்சு. கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா வரும்.
அஞ்சு ப்ராடக்ட்டும் வாங்கும்போது உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். அந்த இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் பொடிக்கே வந்து எல்லாமே நயமான பொருளும் சுத்தமாக தூய்மையாக இருக்க பொருளும் வாங்கி தான் அரைக்கிறோம். எதுவுமே எக்ஸ்ட்ரா பொருள்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. நீங்கள் கடையில் வாங்குற பொடியில இதை விட கம்மியாக கூட கிடைக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் தயாரிக்கும் போது உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ செலவாகுன்றது. இப்போ ரெண்டாவது ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து இதில் வேலை செய்கிறவங்களுக்கு நான் சேலரி கொடுக்கணும். அதனால நாங்கள் வந்து இது ஒரு கால் கிலோ நூற்றி நாற்பது ரூபாங்க சாம்பார் பொடி. இட்லி பொடி பார்த்தீங்கன்னா கால் கிலோ நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. நலங்கு மாவு தயாரிச்சுட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது பா பார்க்கும்போதே தெரியும். நலங்கு மாவு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நூறு கிராம் நூற்றி இருபது ரூபாங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, இதோட ரிசல்ட் நல்லா உங்களுக்கு தெரியும். நாங்கள் ரெகுலராக எங்கள் வீட்டில் எல்லா பசங்களுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். வேணுங்கிறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள் ரெண்டுமே இருக்குது. இப்போ என்னால் எடுத்துகிட்டு வர முடியல, இருக்கிறத மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வீடியோ போடுவோன்றக்கா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆற போட்டிருக்கனால அது சூடாக எடுத்துகிட்டு வந்தோம்னா வேர்த்துரும், நல்லா இருக்காது. அதனால நாங்கள் எடுத்துகிட்டு வரல. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி விலையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வாங்குங்க. இல்லை நிறைய வாங்கினா உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்குமான்னு தெரியல. வேணுங்கிறவங்க சாம்பிள் பாக்கெட் ஒரு நூறு நூறு கிராம் கூட வாங்கி பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணிக்கலாம். சரிங்களா? வேணுங்கிறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்புகிறோம். நீ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கோம். சிக்கன் சில்லி போடுவோம் இல்லையா, அந்த பவுட்ரு எல்லாமே ரெடி பண்ணலான் இருக்கோம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரிங்களா? பாய்ங்க.